Welcome to Agilan Kitchen. வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். புளி வந்து ரெண்டு சைஸ் பெரிய நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி எடுத்திருக்கேன். புளிக்குழம்பு பொடி எடுத்திருக்கேன். சக்தியில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தழை, கலருக்கு வந்து கேசரி பவுடர் எடுத்திருக்கேன், ரெட் கலரில் எடுத்திருக்கேன். பூண்டு, குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். தக்காளி வந்து பொடி பொடியாக ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். தாளிப்புக்கு வந்து வெங்காயம் எடுத்திருக்கேன், தேங்காய் எடுத்திருக்கேன், குண்டு வல்ல எடுத்திருக்கேன். இதை நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். வெங்காயத்தை போட்டுருங்க. பூண்டு, வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வணங்கணும் எண்ணெயில். இங்கே பாருங்கள், வெங்காயம் பூண்டு நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா வந்து ஆட் பண்ணிடலாம். புளிக்குழம்பு பொடி நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு ரெண்டரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதனால் ஆறுத்தோன்னு பேஸ்ட் பண்ணிட்டு பார்க்கலாம். நம்ம வெங்காயம் பூண்டு பு புளிக்குழம்பு புளியெல்லாம் போட்டு வணக்கணும் இல்லையா, அது வந்து ஆறுது. நம்ம அந்த ஆறுற கேப்பில் வந்து நம்ம வெண்டைக்காய் வந்து பொரிச்சு எடுத்துடலாம். வெண்டைக்காய் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும் நல்லா. இங்கே பாருங்கள், எண்ணெய் சூடாயிருச்சு. நான் வெண்டைக்காய் இதில் போடுறேன் பாருங்கள். நல்லா வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா வந்து எண்ணெயில் வந்து குக் ஆகணும். இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த மா இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் இந்த மாதிரி நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு எண்ணெயில் போட்டு. இதே மாதிரி மீதி இருக்கிற வெண்டைக்காயும் பொரிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் இந்த மாதிரி நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு எண்ணெயில் போட்டு. இதே மாதிரி மீதி இருக்கிற வெண்டைக்காயும் பொரிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், கடாய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து ஆயில் வந்து ஒரு டூ டீஸ்பூனுக்கு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழை, குண்டு மிளகா. குண்டு மிளகா நீங்கள் வந்து போடும்போது உங்களுக்கு வந்து குழம்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து எச்சா கொடுக்கும். இது வந்து கல்யாண வீட்டில் வந்து செய்கிற புளிக்குழம்பு.
நல்லா வணக்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், வெங்காயம் மிளகாய் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி வந்து ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. தக்காளி வணங்குறதுக்கு உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. நல்லா தக்காளி வந்து நல்லா வந்து தொக்கு மாதிரி மசி மசிச்சு வணக்கணும். இங்கே பாருங்கள், தக்காளி நல்லா தொக்கும் போது நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், அரைச்சி வச்ச பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிட்டேன். நல்லா வந்து கிளறி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து புளி வந்து எடுத்துருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. புளியை வந்து நல்லா ஊற்றிட்டு நல்லா இப்படி கிளறி விடுங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா போட்டு நல்லா கிளறி விடுங்க. நான் வந்து ஃபுட் கலர் எடுத்திருக்கேன், அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஃபுட் கலர் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். கட்டியான பதத்துக்கு வரணும் கொஞ்சம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கெட்டியான பதத்துக்குள்ள இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக வந்து குண்டு வெல்லம் எடுத்திருந்தோம் இல்லையா, குண்டு வெல்லம் சும்மா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. குண்டு வெல்லம் போடும்போது உங்களுக்கு புளிக்குழம்பு இன்னும் கொஞ்சம் தூக்கலாக டேஸ்டியாக இருக்கும். நல்லா கிளறி விடுங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். வெண்டைக்காயை பொரித்து வெண்டைக்காயை போட்டுருங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா வெண்டைக்காயை நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். பாய் பாய்.